இந்த வீடு வந்து விற்பனைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா திருப்பாலை, மதுரையில். விலை கம்மியான விலையில் வருது. இருபத்தஞ்சி லட்சம் மட்டும்தான். கீழே ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன், மேலே ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனோடு வருது வீடு. பழைய வீடு தான் விற்பனைக்கு வருது. ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு ரூம் வந்துடும். இது ஹா கிச்சன் பெருசாக தான் இருக்குது. இது ஒரு ஹாலு, அது ஒரு ரூமு. பூஜை ரூம் கிழக்கு பார்த்து வச்சுருக்காங்க. மேலே யூபிஎஸ் இருக்குது. ரூமோட அட்டாச்சாக பாத்ரூம் வச்சுருக்காங்க. ஏசி கனெக்ட் பண்ணோம்னா பண்ணிக்கலாம், ஏசி மாட்டிக்கலாம், அதுக்கான இது இருக்குது. மெயின்லேயே வந்துடும் உங்களுக்கு, திருப்பாலை மெயின்லேயே வந்துடும் வீடு. இருபத்தஞ்சி லட்சம்னா பரவாயில்ல விலை. அப்படியே மேலே போனீங்கன்னா மேலே ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனோட வந்துடும். வாங்கி ரெண்டல் பர்பஸ் கூட விடலாம். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஹால் வந்துடும். இது ஒரு கிச்சன். இது இந்த ரூமில் வந்து கிச்சன் வந்து கொஞ்சம் ஸ்மாலாக தான் இருக்கும். இது ஒரு ரூமு. ஃபுல் அண்ட் ஃபுல் இது கபோர்டு ஒரு காலை போட்டு வச்சுருக்காங்க.
இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு வருது பாத்ரூமு. அப்படியே மேலே போனீங்கன்னா எம்டி தான். மேலே ஒரு ரூம் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு சின்டெக்ஸ் டேங்க் வச்சுருக்காங்க.